ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போது இந்த ப்ளூ கலர்லேயும் இந்த ரெட் கலர்லேயும் ஒரு நார்மல் நாட்டில் லஞ்ச் கூட எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒயர் கட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 6 6 அடியில் வந்து ப்ளூ கலரில் வந்து 10 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ரெட் கலரில் வந்து 12 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ரெட் கலர் ஒயர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு நார்மல் not போடணும். ஒயர் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதுக்கடுத்து இன்னும் 3 நாட் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெட் கலரில் 4 நாட் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ப்ளூ கலர் ஒயர் எடுத்து போடணும். இப்போ ஃபஸ்ட் not போட்டாச்சு. இன்னும் 4 ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது ரெட் கலர் ஜாயின் பண்ணணும். இது போல் மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 4 4 ரெட்டு, ரெட்டு வந்து 4, ப்ளூ கலர் வந்து 5 5 சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் லைன் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இது போல் ரெட் கலர் ரன்னிங் ஒயரை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் ஒயர் விட்டுட்டு இப்போ இது போல் நாட் போடணும். 4 லைன் போடணும். நான் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் போட்டாச்சு. அதுக்கடுத்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அப்படியே நாட் போட வேண்டியது தான்.
இப்போ வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலே 3 லைனு, கீழே 3 லைன் போடணும். நான் எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், அடி போட்டு முடிச்சாச்சு. 10 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். இது வந்து நான் ஏணிப்படி முடிச்சு வச்சு போடுறேன். இப்போ வந்து ரெட் கலர் ஒயர் வச்சுட்டு 5 லைன் போடணும். நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே சொருகிடணும். இப்போ பாருங்கள், நான் ரெட் கலர் ஒயர் வச்சு 5 லைன் போட்டேன். அதுக்கடுத்தது இப்போ இந்த உள்ளர ஒயர் இருக்குது பாருங்கள், ரன்னிங் ஒயர், அதை வந்து கட் பண்ணிடணும். இப்போ ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு அப்படியே போட வேண்டியது தான். ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு 5 லைன் போட்டுடணும். அதுக்கடுத்தது ரெட் கலரு, அதுக்கடுத்தது ப்ளூ கலர், இது போல் மாற்றி மாற்றி போடணும். நான் சுற்றி போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போது ரெட் கலர் ஃபஸ்ட்டு, அடுத்தது ப்ளூ கலரு, அதுக்கடுத்து ரெட் கலர், அடுத்தது ப்ளூ கலர் போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஒயர் வந்து இந்த அளவுக்கு சின்னதாயிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி மடக்கி சொருகிடணும். நான் எல்லாத்தையும் சொருகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சொருகி முடிச்சாச்சு. இது வந்து 19 லைன் போட்டிருக்கேன் நான்.
இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.